அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் அலகு 5, அதாவது புவியியல்ல அலகு 5ல் இடர்கள், இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, முதல்ல மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1, காற்றில் உள்ள நைட்ரஜன் சதவீதம், விடை 78.09%. அடுத்து, இந்திய பெருங்கடலில் சுனாமி டேஸ் ஆமாண்டில் ஏற்பட்டது, விடை 2004. 3, சுனாமி என்ற சொல் டேஸ் மொழியிலிருந்து பெறப்பட்டது, விடை ஜப்பானிய. 4, புவி மேற்பரப்பு நீருக்கு ஏரிகள் எடுத்துக்காட்டாகும். அடுத்து, பருவமழை பொய்ப்பின் காரணமாக வறட்சி ஏற்படுகிறது. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இடர்கள் பேரழிவுக்கு வழிவகுக்கிறது. நிலச்சரிவு நிலவியல் சார்ந்த இடருக்கு ஓர் எடுத்துக்காட்டாகும். 3, இடர்கள் தோன்றுவதன் அடிப்படையில் இடர்களை 8 வகைகளாக பிரிக்கலாம். தீவிரவாதம் மனித தூண்டுதலால் ஏற்படும் இடருக்கு ஓர் எடுத்துக்காட்டாகும். மனித தூண்டுதலால் ஏற்படும் இடருக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். அடுத்து, நைட்ரஜன் ஆக்சைடுகள் மனிதர்களை பாதிக்கும் முதன்மை மாசுபடுத்திகளாகும். 6, செர்னோபில் அணு விபத்து 1986 ஆண்டில் நடைபெற்றது. அடுத்து பொறுத்துக. பட்டியல் 1 கொடுத்துருக்காங்க, பட்டியல் 2 கொடுத்துருக்காங்க. முதல் நிலை மாசுபடுத்திகள் விடை சல்பர் ஆக்சைடுகள். அபாயகர கழிவுகள் காலாவதியான மருந்துகள். நில அதிர்வு சுனாமி. வானிலையில் வறட்சி மழைப்பொழிவு குறைதல். மனிதனால் தூண்டப்பட்ட இடர் தீவிரவாதம். அடுத்து சுருக்கமாக விடையளிமா. இடர் வரையறு, இதற்கான விடை பக்க எண் 144 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. ஒரு பொருளோ நபரோ நிகழ்வோ அல்லது காரணியோ மக்கள் அல்லது கட்டமைப்புகள் மற்றும் பொருளாதார வளங்களுக்கு அச்சுறுத்தலாகவும் இழப்பு ஏற்படுத்தும் வகையிலும் அமைந்தால் அது இடர் எனப்படும். இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, இடரின் முக்கிய வகைகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 144 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. நிகழ்விற்கான காரணிகளின் அடிப்படையிலான இடர்கள், உருவாகும் அடிப்படையிலான இடர்கள், இடர்களின் வகைகள்னு போட்டுட்டு இந்த இரண்டும் எழுதிக்கிங்க. ஓகேவா? இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து 3, அபாயகர கழிவுகள் பற்றி குறிப்பு எழுதுக. இதற்கான விடை பக்க 149 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. சுற்றுச்சூழல் மற்றும் மனிதர்களுக்கு பெருத்த சுகாதார தீங்குகளை ஏற்படுத்தக்கூடிய நச்சுக்கழிவுகள் அபாயகர கழிவுகள் எனப்படுகிறது. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து 4, நமது நாட்டில் வெள்ள பாதிப்புக்குள்ளாகும் முக்கிய பகுதிகளை பட்டியலிடுக. இதற்கான விடை பக்க எண் 147 இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. வடக்கு மற்றும் வடகிழக்கு இந்தியாவில் பஞ்சாப், ஹரியானா, அடுத்து உத்தரப்பிரதேசம், வடபீகார் இதிலிருந்து ஆரம்பித்து இங்கே இதர பகுதிகளாகும். இது வரல எழுதிக்கிங்க. நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, வறட்சியின் வகைகளை குறிப்பிடுக. இதற்கான விடை பக்கம் எண் 148 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. வானிலையியல் வறட்சி, நீரியல் வறட்சி, அடுத்து வேளாண் வறட்சி. இந்த மூன்றையும் எழுதிக்கிங்க. ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து 6, மலை அடிவார பகுதிகளில் நாம் ஏன் குடியிருப்புகளை அமைக்கக்கூடாது? இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. மலையடிவார பகுதிகளில் நாம் குடியிருப்புகளை அமைக்கக்கூடாது. ஏனெனில் பொதுவாக நிலச்சரிவுகள் மலையடிவார பகுதிகளில் திடீரென்று ஏற்படும் அரிதான நிகழ்வாகும். செங்குத்து சரிவு மற்றும் கனமழை நிலச்சரிவுகள் ஏற்பட முக்கிய காரணங்களாகும். இமயமலை சரிவுகள், மேற்கு தொடர்ச்சி மலை சரிவுகள், கொடைக்கானல், ஊட்டி போன்ற பகுதிகளில் நிலச்சரிவுகளால் அதிகம் பாதிக்கப்படுகின்றன. இல்லைன்னா என்ன பண்ணலாம், புத்தகத்திலே இதற்கான விடை இருக்குது. மலையடிவார பகுதியில் நாம் குடியிருப்புகளை அமைக்கக்கூடாது ஏனெனில் எழுதிட்டு அதோட தொடர்ச்சியாக இங்கே பாருங்கள், பக்க எண் பார்த்தோன்னா 149, 149 பக்கத்தில் இங்கே இருக்குது பாருங்கள், மார்க் பண்ணியிருக்கேன். நிலச்சரிவுகள் திடீரென்று ஏற்படும் அரிதான நிகழ்வாகும். செங்குத்து சரிவு மற்றும் கனமழை நிலச்சரிவுகள் ஏற்பட முக்கிய காரணங்களாகும். இந்த மூன்று வரிகள் எழுதிக்கலாம். அடுத்து வந்து இங்கே இமயமலை சரிவுகள், மேற்கு தொடர்ச்சி மலை சரிவுகள் மற்றும் ஆற்று பள்ளத்தாக்கு பகுதிகளில் நிலச்சரிவுகள் அதிகம் காணப்படுகின்றன. தமிழ்நாட்டில் கொடைக்கானல், அது மாதிரி உதகமண்டலம் ஆகிய பகுதிகளில் நிலச்சரிவால் அதிகம் பாதிக்கப்படுகின்றன. இது அப்படியே எழுதிக்கலாம். அடுத்து வேறுபடுத்துக இடர் மற்றும் பேரிடர். இதற்கான விடை பார்க்கலாம். இங்கே இருக்க பாருங்க, இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் அப்படியே எழுதிக்கிங்க. ஒரு பொருளோ நபரோ நிகழ்வோ அல்லது காரணியோ மக்கள் அல்லது கட்டமைப்புகள் மற்றும் பொருளாதார வளங்களுக்கு அச்சுறுத்தலாகவும் இழப்பு ஏற்படுத்தும் வகையிலும் அமைந்தால் அது இடர் எனப்படும். பேரிடர்னா பேரிடர் என்பது வரையறுக்கப்பட்ட பகுதிகளில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நிகழும் ஒரு அபாயகரமான நிகழ்வாகும். இவை உயிர் மற்றும் உடைமைகளுக்கு பெரும் அழிவை விளைவிக்கும். இதில் எடுத்துக்காட்டு நிலநடுக்கம், வெள்ளம், புயல். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து செர்னோபில் அணு உலை விபத்து, ஹிரோசிமா அணு விபத்து. ஓகேவா? அடுத்து பாருங்க, இயற்கை மற்றும் செயற்கை இடர்கள். இதற்கான விடை பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க இதற்கான விடை. இயற்கை இடர்கள் அப்படின்னா இயற்கை இடர்கள் இயற்கை காரணிகளால் உருவாகின்றன. செயற்கை இடர்கள் வந்து இவ்வகையான இடர்கள் மனிதர்கள் விரும்பத்தகாத நடவடிக்கைகளின் மூலம் ஏற்படுகின்றன. எடுத்துக்காட்டு வந்து இயற்கை இடர்களுக்கு வந்து நில அதிர்வு, வெள்ளப்பெருக்கு, சூறாவளி, புயல்கள், வறட்சி, நிலச்சரிவு, சுனாமி மற்றும் எரிமலை வெடிப்பு. செயற்கை இடர்களுக்கு வந்து எடுத்துக்காட்டு வந்து குண்டு வெடிப்புகள், அபாயகரமான கழிவுகள், காற்று, நீர், நிலம் மாசுபடுதல், போர், தீவிரவாதம். ஓகேவா? அடுத்து வெள்ளப்பெருக்கு மற்றும் வறட்சி. இதற்கான விடையை பார்க்கலாமா? இங்கே பாருங்க, இதற்கான விடை இங்கே இருக்கு. வெள்ளப்பெருக்கில கனமழை மற்றும் கடல்களில் உருவாகும் பேரலைகளால் புவியின் மேற்பரப்பில் உள்ள ஒரு பகுதி நீரினால் மூழ்கடிக்கப்படுதல் வெள்ளப்பெருக்கு எனப்படுகிறது. வறட்சினா வேளாண்மை, கால்நடை வளர்ப்பு, தொழில்துறை மற்றும் மக்களின் அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாத நீர் பற்றாக்குறையே வறட்சி எனப்படுகிறது. வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான முக்கிய காரணங்கள் வந்து வானிலையியல் காரணிகள், இயற்கை காரணிகள் மற்றும் மனித காரணிகள். வறட்சியின் மூன்று முக்கிய வகைகள் வந்து வானிலையியல் வறட்சி, நீரியல் வறட்சி, வேளாண் வளர்ச்சி. ஓகே, அந்த மாதிரி எழுதிக்கலாம்.
அடுத்து நில அதிர்வு மற்றும் சுனாமி, இதற்கான விடையை பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க இதற்கான விடை. நில அதிர்வு என்பது புவியின் மேலோட்டில் திடீரென ஏற்படும் கடும் அதிர்வாகும். சுனாமிங்கிறது கடலடி நில அதிர்வு, கடலடி நிலச்சரிவு மற்றும் எரிமலை வெடிப்பு ஆகியவற்றின் காரணமாக கடலில் ஏற்படும் பேரலைக்கு சுனாமி என்று பெயர். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க. நிலவியல் அமைப்பு கடந்த காலங்களில் ஏற்பட்ட நில அதிர்வு, அதிர்வலைகளின் தன்மைகள் ஆகியவற்றை அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நில அதிர்வு மண்டலங்கள் கண்டறியப்படுகின்றன. இதில் கடலோரவாசிகளுக்கு சுனாமி பேராபத்தை ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, விரிவான விடையளி. காற்று மாசுபடுதலை பற்றி ஒரு கட்டுரை வரைக. இதற்கான விடை பக்கம் 150, 151 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, காற்று மாசுன்னு இருக்குல்ல, இது காற்று மாசுபடுதுன்னு தலைப்பு போட்டுட்டு காற்று பல வாயுக்களின் கலவையாகும். இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக நீங்கள் எழுதிக்கலாம். ஓகேவா? இது வரலும் ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட்டாக கூட நீங்கள் எழுதிக்கலாம். இங்கே வளிமண்டலத்தில் உள்ளது இது வரலும் எழுதிட்டு அடுத்து உட்புற அல்லது வெளிப்புற காற்றானது இதில் இருந்து ஆரம்பித்து வகைப்படுத்த மாசுபடுதல் என்கிறோம் அப்படின்னு எழுதிட்டு அடுத்து காற்று மாசுபடுத்திலே முதன்மை மற்றும் இரண்டாம் நிலை மாசுபடுத்திகள் என வகைப்படுத்தலாம் எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே முதன்மை மாசுபடுத்திகளிலிருந்து உருவாகவே ஆகும் இது வரல எழுதிக்கலாம். அடுத்து முதன்மை மாசுபடுத்திகள் என்னென்ன அப்படிங்கிறது இங்கே 5 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை எழுதிக்கிங்க. அடுத்த பக்கத்தில் இரண்டாம் நிலை மாசுபடுத்திகளுக்கு இரண்டு கொடுத்துருக்காங்க, இதை எழுதிக்கிங்க. இது வரலும் பனிப்புகை வரலும். ஓகேவா? இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, நில அதிர்வை வரையறுத்து அதன் விளைவுகளை பட்டியலிடுக. இதற்கான விடை பக்கம் 146 இருக்கு, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நில அதிர்வுனா என்ன அப்படின்னு எழுதிக்கணும். நில அதிர்வு என்பது புவியின் மேலோட்டில் திடீரென ஏற்படும் கடும் அதிர்வாகும். இவ்வதிர்வு தோன்றும் மையத்திலிருந்து அனைத்து திசையிலும் தொடர்ச்சியான அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. இது முதல்ல எழுதிட்டு அப்புறம் அடுத்து நில அதிர்வுகளின் விளைவுகள்னு போட்டுக்கோங்க. விளைவுகள்னு போட்டு இந்த 2 பாயிண்ட்ஸ் எழுதிக்கலாம். நில அதிர்வின் காரணமாக உயரமான மலைப்பகுதிகளில் நிலச்சரிவும் கடலடி அதிர்வால் சுனாமியும் ஏற்படுகிறது. நில அதிர்வின் அளவினை பொறுத்து இழப்பின் தன்மை மாறுபடுகிறது. இந்த 2 பாயிண்ட்ஸும் எழுதிக்கிங்க. ஓகே, இந்த இடத்துல ஏற்படுத்துகிறது பொறுத்து இழப்பின் ஏற்படுகிறதுன்னு எழுதிக்கிங்க. இந்த இடத்துல அளவினை பொறுத்து இது கொஞ்சம் மாற்றிக்கிங்க. ஓகேவா? இந்த 2 பாயிண்ட்ஸும் எழுதிக்கிங்க. ஓகே, அடுத்து 3, நிலச்சரிவிற்கான காரணங்கள் குறித்து விரிவான விளக்கம் தருக. இதற்கான விடை பக்கம் எண் 149 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்கம் எண் 149 நிலச்சரிவுகள் இருக்கும். இப்போ நிலச்சரிவு என்பது இதில் ஆரம்பித்து இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே ஓகேவா காரணங்களாகும் இது வரல எழுதிக்கிங்க. ஓகேவா? இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து 3, இது மூன்றாவது கேள்விக்கான விடை, நிலச்சரிவிற்கான காரணங்கள் வந்து இது நம்பர் மாற்றிக்கிங்க. இது 3 நிலச்சரிவு இருக்கிறது மூன்றாவது கேள்விக்கான விடை. ஓகே, மூன்றாவது கேள்விக்கான விடை.
அடுத்து நான்காவது கேள்வி, நீர் மாசுபாட்டால் ஏற்படும் விளைவுகள் குறித்து விரிவாக விவாதிக்க. இதற்கான விடையை பார்க்கலாம். பக்க எண் 151இல் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், நான்காவது கேள்விக்கான விடை நீர் மாசு அடைதல்னு இருக்கும். அது கீழே அப்படியே எழுதிக்கலாம். நீர் மாசு என்பது இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துக்குங்க. மாசுபடுத்தப்பட்டு வருகின்றன, இது ஃபுல்லாக எழுதிக்கிங்க. அடுத்து இந்தியாவில் நீர் மாசடைதலுக்கான முக்கிய காரணங்கள் என்ன அப்படிங்கிறது இங்கே வந்து 6 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதையும் சேர்த்து எழுதிக்கிங்க. இது வரணும் நான்காவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.